மறைந்த இளையராஜாவின் மகள் பவதாரணியின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். மறைந்த இசையமைப்பாளரும் பின்னணி பாடகியுமான பவதாரணியின் உடல் நேற்று தேனியில் இறுதி சடங்குக்காக வைக்கப்பட்ட நிலையில் மகளின் உடலை பார்த்த இளையராஜா எதுவுமே பேச முடியாமல் சிலையாக நின்ற காட்சிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகி அனைவரையுமே உடையச் செய்தது. ஆசை ஆசையாக பெற்று வளர்த்த மகள் தனது கண்களுக்கு முன்பாகவே கண்ணாடி பெட்டியில் உயிரிழந்த உடலாக இருப்பதை பார்த்து ஒட்டுமொத்தமாக உடைந்து போய்விட்டார் இளையராஜா. தேனி பண்ணைபுரத்தில் பிறந்து வளர்ந்து சினிமா மீது இசை மீதும் ஆர்வம் காரணமாக சென்னைக்கு வந்து இசையமைப்பாளராக மாறிய இளையராஜா தனது மனைவி மறைந்தபோது சொந்த ஊரில் அடக்கம் செய்த நிலையில் தற்போது புற்றுநோய் பாதிப்புக்கு காரணமாக உயிரிழந்த தன்னுடைய மகளையும் சொந்த ஊரிலேயே இறுதி சடங்கு நடத்தி அடக்கம் செய்துள்ளார். இலங்கையிலிருந்து சென்னைக்கு பவதாரணியின் உடல் கொண்டு வந்த நிலையில் சினிமா பிரபலங்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். அதன் பின்னர் நள்ளிரவு சென்னையிலிருந்து தேனிக்கு பவதாரணியின் உடல் கொண்டு வரப்பட்டது. தேனியில் பவதாரணியின் உடலுக்கு இறுதி சடங்குகள் செய்யப்பட்டு வந்த நிலையில் மகளை பார்த்து இளையராஜா கலங்கி நிற்கும் காட்சிகள் பதபதைக்க வைத்தது. கண்ணாடி பெட்டியில் ஏகப்பட்ட மாலைகள் சூழப்பட்ட நிலையில் தனது செல்ல மகள் பவதாரணியை உயிரற்ற நிலையில் கண்டு எதுவுமே பேச முடியாமல் அவர் அருகே சென்று அப்படியே பார்த்து கொண்டே சிலையாக மாறிய இளையராஜாவை பார்த்து ரசிகர்களும் அங்கிருந்த பிரபலங்களும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். எந்த ஒரு தந்தைக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது என இளையராஜாவை பார்த்து அவரது கைகளை இறுக்கமாக பற்றி கொண்டு பாரதிராஜா கதறி அழுது ஆறுதல் சொன்ன காட்சிகளும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியன. கொழும்பு மூகாம்பிகை கோயிலில் வைத்து பிரபல பத்திரிகையாளரான ராமச்சந்திரனின் மகன் ஆர். சபரிராஜுடன் பவதாரணிக்கு காதல் திருமணமானது கடந்த 2005ஆம் ஆண்டு நடைபெற்றது. தொடர்ந்து சென்னையில் சினிமா பிரபலங்கள் பங்கேற்ற திருமண வரவேற்பு நிகழ்ச்சியும் கோலாகலமாக நடைபெற்றது. ஆனால் பவதாரணியின் திருமண வாழ்க்கையோ சரியில்லை. அவருடைய கணவனோ அவரை விட்டு பிரிந்து சென்று விட்டார். அதன் பிறகு தந்தையுடன் தான் வசித்து வந்தார். 47 வயதான பவதாரணிக்கு ஒரு குழந்தை கூட இல்லை. பலமுறை தனக்கு குழந்தை இல்லாததை நினைத்து ஏங்கி வருத்தப்பட்டிருக்கிறார் பவதாரணி. இந்நிலையில்தான் பவதாரணி இறந்த பிறகு அவருடைய கணவர் வீட்டுக்கு இளையராஜா ஒரு சூட்கேஸை அனுப்பி வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. அந்த சூட்கேஸில் அவருடைய கணவர் காதலித்த போது கொடுத்த பரிசு பொருட்களும் தங்க நகைகளும் மோதிரங்களும் விலை உயர்ந்த சில பொருட்களும் இருப்பதாக கூறப்படுகிறது. கணவன் தன்னை விட்டு பிரிந்து சென்ற போதிலும் அவருடைய நினைவாக அவருடன் பழகிய அந்த நாட்களை மறக்க முடியாமல் பவதாரணி அடிக்கடி அந்த கிஃப்ட்டுகளையும் அவர் கொடுத்த பரிசு பொருட்களையும் பார்த்து ஏங்கியுள்ளார். தற்போது மகளே போய்விட்டாளே என்ற ஆத்திரத்தில் இளையராஜா அந்த சூட்கேஸை அப்படியே எடுத்து அவருடைய கணவன் வீட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டார். இப்படி ஒரு தகவல் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.